Hi dears, welcome to Arusuvai Saral. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தாங்க இருக்கோம். இந்த பொங்கலுக்காக நிறைய காம்போ ஆஃபர்ஸோட உங்களுக்கு வேட்டி சட்டை காம்போ கலெக்ஷன்ஸும் அவைலபிளா இருக்குங்க. இல்ல இந்த மாதிரி கிராண்டான ச வேட்டி சட்டை செட்டு வேணும்னாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சைசஸ் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்தே இந்த மாதிரி நிறைய கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ். இப்போ வந்து பட்டு வேட்டி சட்டை தவிர இப்போ மக்கள் வந்து இந்த மாதிரி நிறைய கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸும் வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. வேட்டி சட்டையிலேயே இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. மினிஸ்டர் ஒயிட், ராம்ராஜ் இந்த மாதிரி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே எஸ்பிபி சில்க்ஸ்ல வந்துட்டு அவைலபிளா இருந்தது. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரேரான கலர்ஸ் இது. வேர் பண்றதுக்கும் உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஒரு பீஸ் மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ஷேடெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ரேரான ஒரு ஷேட், லைட் ப்ளூ ஷேடு மாதிரி உங்களுக்கு டிஷ்யூல வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே அழகா இருக்கும். இந்த கலர் காம்பினேஷனே பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். உங்களுக்கு பார்டரும் வேட்டியில வரக்கூடிய பார்டரும் பார்த்துட்டீங்கன்னா ஜரி பார்டர்ல அந்த ப்ளூ ஷேடு வந்து கொடுக்குற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. இதுலயே பார்த்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருந்ததுங்க. சைசஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்தே வந்துட்டு ஆரம்பிக்குது. இது பார்த்துட்டீங்கன்னா வேட்டி சட்டை இருக்கிற மாதிரி ஒரு செட் இது. இதுலயே பார்த்துட்டீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து ஃபுல் செட்டும் முகூர்த்தத்துக்கெல்லாம் எடுக்கிற மாதிரி ஃபுல் செட் கலெக்ஷன்ஸும் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி வேட்டி சட்டை மாடல்ஸ் மட்டும் உங்களுக்கு வேணும்னாலும் இந்த மாதிரியும் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. பிரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா பிரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு வருதுங்க. இதுல ஃபுல் ஹேண்டும் அவைலபிளா இருக்கு, ஹாஃப் ஸ்லீவும் வந்து வச்சிருக்காங்க. நிறைய கலர்ஸோட உங்களுக்கு கலர்ஃபுல்லான வேட்டி சட்டை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ரொம்பவே சூப்பரான பிரைஸ் ரேஞ்சஸ்ல ராம்ராஜும் மினிஸ்டர் ஒயிட் பிராண்டட்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு. முகூர்த்தத்துக்கான பட்டி வேட்டி சட்டையெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா செட்டாவே வந்து வச்சிருந்தாங்க. அதாவது உம் வேட்டி, சட்டை, துண்டு, கர்ச்சீஃப், அதுக்கப்புறமா பெர்ஃப்யூம் அந்த மாதிரி எல்லாம் வர்ற மாதிரி ஃபுல் செட். ஈவன் கிஃப்டிங் கூட பார்த்துட்டீங்கன்னா இந்த பாக்ஸ் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி காம்போவும் வந்து வச்சிருந்தாங்க. கலர்ஸ் பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருந்தது. இந்த கலர்ஸ் எல்லாம் ரொம்பவே ரேரு, நம்ம வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். இது ஃபுல் செட் காம்போலேயே வந்துட்டு உங்களுக்கு வந்துருந்தது. வேட்டி, சட்டை, துண்டு, கர்ச்சீஃப், பெர்ஃப்யூம் இந்த மாதிரி ஃபுல் செட்டா வந்து கொடுத்துருந்தாங்க. இது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஸ்லீவ் மாடல் இது. இந்த மாதிரி ஒரு ஷேட்ல வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இப்போதைக்கு இதுல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஷேடு வந்து வச்சிருந்தாங்க ஃபுல் செட் காம்பினேஷன்ல. இந்த செட்டோட பிரைஸ் பாத்துட்டீங்கன்னா மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா பிரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு வருதுங்க.
இது போக உங்களுக்கு வேட்டி வந்து ஒயிட்ல அதுல வந்துட்டு ஷர்ட்டோட அந்த பார்டர் க கலர் மட்டும் அந்த பார்டர் சரியில வேணும்னாலும் அந்த மாதிரி காம்போவும் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இதுல அப் டு டென் கலர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஷர்ட்டோட காம்பினேஷன்ல பாத்துட்டீங்கன்னா அந்த வேட்டியோட பார்டர் மட்டும் உங்களுக்கு வந்துட்டு வரும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்து வச்சிருக்காங்க. ஷர்ட் வந்து கலர்ஃபுல்லா உங்களுக்கு வேட்டி வந்து ஒயிட்ல வந்து வந்திருக்கு. Starting eight ninety five price ரேஞ்சஸ்ல இந்த மாதிரி எல்லாம் அவைலபிளா இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க. உங்களுக்கு ஒயிட் வேட்டியில உங்களுக்கு அதுல வரக்கூடிய பார்டர் மட்டும் வேரி ஆகுற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. Three piece five hundred, two piece five hundred ரேஞ்சஸ்ல வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து டூ பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்ல நாலு முழ வேட்டிங்க இது. அதுலயே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்லும் வந்துட்டு அவைலபிளா இருந்தது. உங்களுக்கு அந்த பார்டர் சரி மட்டும் வந்துட்டு மாறுதுங்க. பட்டை பார்டர், அதுக்கப்புறமா கலர் பார்டர், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சரீஸ்ல உங்களுக்கு அந்த வேட்டியோட பார்டர் மட்டும் வந்துட்டு சேஞ்ச் ஆகுது. இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே வந்துட்டு அவைலபிளா இருந்தது. இதுவும் பார்த்தீங்கன்னா ராம்ராஜ் பிராண்டோடது. உங்களுக்கு டூ பீஸ் காம்போவும் வந்து வச்சிருக்காங்க. த்ரீ பீஸ் காம்போவும் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு எட்டு முளை வேட்டி டூ பீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்ல வந்துட்டு அவைலபிளா இருந்தது. இதுவும் உங்களுக்கு ராம்ராஜ் பிராண்டோட தான். உங்களுக்கு இந்த மாதிரி வேட்டி மட்டும் வேணும்னாலும் நீங்க அது மட்டும் செப்பரேட்டா கூட வந்து எடுத்துக்கலாம். இந்த பொங்கலுக்காக சூப்பரான கலெக்ஷன்ஸ் அரைவ் ஆயிருக்கு. மிஸ் பண்ணாம ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் அறுசுவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.